மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு வணக்கமும் நன்றியும். நன்றி எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வந்து பெரியாரோட எழுத்துக்களை வாசிச்சிருக்கிறார். ஒரு பெண் என்ற வகையில் பெரியாருடைய எழுத்துக்களை வாசித்ததை நான் வரவேற்கிறேன். என்ன ஒரு இதுன்ட்டா, இந்த பொதுவாக நமக்கு வந்து ஒரு புக்கு வாசிக்கிறேன்னா வந்துட்டு புக்கில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் அது ஒரு உள்வாங்கி வாசிக்கணும். அப்படி இல்லாமல் சில பேர் என்ன செய்வாங்க, ஒரு பக்கத்தை புரட்டுவாங்க, இன்னொரு பக்கத்தை புரட்டுவாங்க. அந்த புரட்டுற பக்கத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் வாசிச்சுட்டு அதை பற்றி அப்படியே பேசிட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த நூலில் இருக்குன்னு. அதே மாதிரி தான் வந்துட்டு பார்லிமெண்ட்டில் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து பேசியிருக்கிறாரு, பெரியாரை பற்றி பேசியிருக்காரு, பெரியாரின் கருத்துக்கள்னு பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருக்காரு? பெரியார் பாருங்கய்யா, அவங்க தமிழை வந்து காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லிட்டாரு, தமிழை படித்தா பிச்சை தான் எடுக்க முடியும்னு சொல்லிட்டாரு, இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்துட்டு அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு என்னோடய வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இப்போ கூட என்னோடய பையனை வந்துட்டு நான் படிடா படிடா நல்லா படிடா, மேத்ஸ் படிக்கிறா, மேத்ஸ் வந்து நீ எழுதி பார்த்து படிடா, சும்மா படிக்கிறதெல்லாம் வேஸ்ட்ரா, இப்படிலாம் படித்தா மண்டையிலே ஏறாடான்ட்டு திட்டுவேன். நான் நல்லா படித்தா தாண்டா, நல்லா படித்து இந்த நீ எக்ஸாமில் பாஸ் ஆகி நல்ல மார்க்கில் பாஸ் ஆனால் தாண்டா அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். இப்போ வந்து காம்படிஷன் வேர்ல்டாக இருக்குடா, கொஞ்சம் நல்லா படுறா, கவனத்தோடு படுறான்னு நான் அப்பப்போ சத்தம் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இப்போ நான் ஒரு அப்பாவாக வந்து மகனை வந்து கண்டிக்கிறேன். இந்த நேரத்தில் இப்போ நிர்மலா சீதாராமன் மாதிரியான ஆட்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கம் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோயோ உங்கள் அப்பா உன்னை திட்டுறாரா, உங்கள் அப்பா உன்னோட எதிரிடா, அவர் பேச்சை கேட்காடா, அவர் ஒரு அப்பானா வந்து உன்னை பாராட்டிக்கிட்டே இருக்கணும்டா, உன்னை சீராட்டிக்கிட்டே இருக்கணும்டா, உன்னை அப்படியே உயர்த்தி பேசிக்கிட்டே இருக்கணும்டா, அப்படியே அன்பை பொழிஞ்சிக்கிட்டே இருக்கணும்டா, ஒரு வார்த்தை கூட கண்டிக்க கூடாடா அப்படின்னு சொல்லி எனக்கும் என் மகனுக்கும் இடையில வந்து பிரச்சனையவே ஏற்படுத்தி விட்ருவாங்க. ஏன்டா எங்கள் அப்பா வந்து என்னை வந்துட்டு அப்பப்போ கண்டித்து தான் வளர்ப்பாங்க. எங்கள் அப்பா பேச்ச ஒரு நேரம் கேட்பேன், ஒரு நேரம் கேட்க மாட்டேன். கேட்காததுக்கு வந்துட்டு அதோட பலனை வந்துட்டு இப்போ அனுபவிக்கிறப்ப நான் உணர்வேன், அன்னைக்கே அப்பா சொன்னதை கேட்டிருந்தா கொஞ்சம் நம்ம இப்படி ஆயிருக்கலாமோ அப்படிங்கிறதெல்லாம். ஏன்னா இதுதான் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்க இயல்பு. ஆனால் நிர்மலா சீதாராமன் வந்தாங்கன்னா அப்பா மகனுக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு பிரித்து விடலான்னு பார்ப்பாங்க. அதனால் நான் இப்போ நிர்மலா சீதாராமன் இடத்துல முதல்ல ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், தயவு செய்து எங்கள் வீட்டு பக்கம் நீங்கள் வந்துடாதீங்க. அடுத்து அவர் பேசின விஷயத்துக்கு வருவோம். பெரியார் வந்து ஆமாம் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார். எதனால் சொன்னார்? தமிழில் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த புராணங்களெல்லாம் நிறையா கொண்டாந்து பூத்துறீங்களா, ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் வந்து நீங்கள் தமிழில் கொண்டாந்து மொழிபெயர்த்து கொண்டாந்துட்டு எல்லாரையும் படிக்க வைக்கிறீங்க. அதில் வந்து எல்லாம் வந்துட்டு இப்போ அறிவியலுக்கு மாறான செய்திகள் நிறையா இருக்குது, பெண்ணடிமைத்தன கருத்துக்கள் நிறையா இருக்குது, ஏன்னா சமூகத்தில் வந்துட்டு இந்த ஏற்றத்தாழ்வுகள் தீண்டாமையை தூக்கி வைக்கக்கூடிய மாதிரியான கருத்துக்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரியான புராணங்களை படித்தா வந்துட்டு நம்ம வந்துட்டு இன்னும் காட்டு மிராண்டி மாதிரி தான்டா போயிட்டுருப்போம். அப்படி இப்போ காட்டு மிராண்டி மாதிரி தான்ங்கிறப்ப நமக்கே புரியுது பாருங்களேன். இப்போ இருக்க காலத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த சங்கி குரூப்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த சாணி அள்ளி உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு, கொரோனா விரட்டுறதுக்கு சாணி அள்ளி உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கோமியத்தை கொண்டாந்து குளிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுறாங்க. பார்க்குறோம், என்னடா இது இப்படி பண்ணுறேன் பைத்தியத்தனமாக நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் அந்த அந்த நம்ம புராணங்களில் படிக்கிறத வச்சுட்டு ரொம்ப ஒரு புனிதத்தன்மை ஏற்றுறது. ஐயோ, சாணியில் வந்துட்டு சாணியில் நிறைய கழிவுகளில் வந்து கிருமி நாசினி, நம்ம உடம்புக்குள்ளேயே வந்துட்டு கிருமி எதிர்க்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஓகேங்களா? ஆனாலும் வந்து அது வந்து ஒரு லெவலுக்கு தான். நீ சாணியை வந்து சர்வரோக நிவாரணி, கோமியம்னா சர்வரோக நிவாரணி அப்படிங்கிற மாதிரிலாம் நீ வந்து கட்டமைக்கிற பற்றியா? அந்த மாதிரி கட்டுக்கதைகள் நிறையா இருக்குடா. அதனால் வந்து நீங்கள் இந்த இந்த தமிழ் மொழியிலேருந்து நீங்கள் இதெல்லாம் படித்து காட்டு மிராண்டி மாதிரி போயிடாதீங்கடா, இது ஒரு காட்டு மிராண்டி மொழிடான்னு அப்போ வந்து அவர் திட்டுறாரு. ஓகே, அப்படி ஒரு காரணமும் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து இந்த மொழிக்கு வந்துட்டு ஒரு காட்டு மிராண்டி காலத்திலே வந்த ஒரு சிறப்பு இருக்குது. அந்த ஒரு கோணத்துலேயும் நம்ம இதை பார்க்கலாம். ஏன்னா ஒரு தகப்பன் வந்துட்டு மகனை கண்டிப்பதுங்கிறது வந்து மகன் உருப்படணுங்கிறக்காக தான். நம்ம பெரியார் வந்து தகப்பனுக்கு ஒருபடி மேலே. ஏன்டா அவர் வந்து ஒரு சமுதாயத்தையே திருத்தணும்னு நினைக்கிறாரு. அந்த சமூகத்தில் பெண்ணடிமைத்தனம் இருக்கா, அதுக்கு என்ன காரணம்னு பார்க்குறாரு. இந்த மத பிணக்கு, மத கோட்பாடுகளில் வந்து நிறையா பெண்ணடிமைத்தனம் மண்டி கிடக்குதா, உடனே அதை வந்து கண்டிக்கிறாரு. டேய், இந்த மதத்துக்குள்ளே போயிட்டு இவ்வளோ, அந்த மதம் வந்து உங்கள் பெண்களை அடிமையாக்குதுடா, ஏன்னா பெண்களை மட்டுமே வந்துட்டு நீ இந்த மாதிரி இது பண்ணு அது பண்ணு அப்படி இப்படின்ட்டு பெண்ணை வந்துட்டு நீ விதவையாயிட்டானா நீ வந்துட்டு பொது இடத்துக்கு வரக்கூடாது, பொது வெளியில் வரக்கூடாது, எந்த ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளையும் நீ பங்கேற்கக்கூடாது, நீ மூலையில் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு உட்காரணும், அதான் உன்னோட வேலைன்னு சொன்னது இந்த மதங்கள் தான், மத கோட்பாடுகள் தான். இதையெல்லாம் கண்டித்தார். பெண்கள் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, படி தாண்டக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடாது, ஒரு வேலைக்கு போனாலே வந்து பெண்கள் கெட்டு போயிடுவாங்க, பள்ளிக்கூடம் போனாலே பெண்கள் கெட்டு போயிடுவாங்க, அப்படின்லாம் வந்துட்டு பெண்களை வந்து அடக்கி வைத்து அவர்களுடைய அறிவை வந்து பயன்படுத்த விடாமல் அவங்க வந்து ஒரு அடிமை சமூகமாகவே இருக்கணும்னு சொன்னது இந்த மத கோட்பாடுகள். அதையெல்லாம் கண்டித்து கேள்வி கேட்டார் பெரியார். இப்போ அவர் பெரியார் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டனால தான் எந்த ஒரு சமூகம் வந்துட்டு ஒரு பெண் வந்து விதவையானால் மூலையில் உட்காரணும், அதே மாதிரி ஒரு பெண் வந்துட்டு வீட்டை விட்டு போகக்கூடாது, ஒரு நாடு விட்டு நாடு போகக்கூடாது, இப்படிலாம் சொன்ன ஒரு சமூகத்திலேருந்து படித்து வந்தவர் தான் இந்த நிர்மலா சீதாராமன். இன்றைக்கி பார்லிமெண்ட்டில் அவ்வளோ ஆண்கள் இருக்கக்கூடிய, ஆண்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய அவையில் வந்துட்டு அவ்வளோ தூரம் துணிச்சலாக ஒரு பெண்ணாக பேசுகிறார் என்றால் அந்த பெருமைக்கு பின்னால் வந்துட்டு பெரியாரின் பேச்சுக்கள் இருக்குது, பெரியாரின் எழுத்துக்கள் இருக்குது, பெரியாரின் கருத்துக்களினால் ஏற்பட்ட சமூக மாற்றங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர் சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி, அவர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த RSS கோட்பாடுகள், அதன் பின்புலத்தில் இருந்துக்கிட்டு அவரால் வந்து பெரியாரை வந்து ஜீரணிக்கவே முடியாது. பெரியாரோட கருத்துக்களை வந்துட்டு ஐயோ இப்படி சொல்லிட்டாரே, சமூகத்தில் மாற்றத்தை கொண்டாட்டாலே, இப்போ சமூகத்தை உருப்பட வச்சுட்டாரு அப்படின்ட்டு அவருக்கு வந்து வயித்தெரிச்சல் தான் இருக்குது. அதனால் அவர் பார்த்திங்கன்னா அந்த பெயரை கூட எனக்கு குறிப்பிட விரும்பவில்லை அப்படிங்கிறாரு. பெரியாரோட பெயரை சொல்லக்கூட அவருக்கு வந்து விருப்பம் இல்லையா. அவங்க வந்து எல்லாத்தையும் வந்து இந்த தீண்டாமை கோணத்திலே தான் பார்ப்பாங்க. அதனால் அவர் வந்து அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் ஒரு கடவுள் மறுப்பை பற்றி பேசுகிறேங்கிறக்கா, இப்போ பெரியார் பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பை பற்றி அவ்வளோ தூரம் பேசுகிறேன்னா அவர் வந்து ஆன்மீக நூல்களை எல்லாம் வந்து வாசிச்சுட்டு தான் அதுலேருந்து தான் அவர் வந்துட்டு கேள்வியெல்லாம் எழுப்புறாரு. ஏன் ராமன் வந்துட்டு அவ்வளோ பெரிய தெய்வ சக்தி மிக்கவர்னு சொல்கிறீங்க, ஏன்னா அப்படி இருக்கிறவர் எதுக்கு இலங்கைக்கு வந்து பாலம் கட்டி தான் போகணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்குறாரு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கிறாரு. புராணங்கள்லேருந்து என்னென்ன, ஏன்னா புராணங்கிறதெல்லாம் வந்துட்டு மனிதர்களால் எழுதப்பட்டது தான். ஏன்னா மனித மூளை வந்து எந்த அளவுக்கு சிந்திக்கும் திறன் இருக்கோ அந்த அளவுக்கு தான் அவங்க வந்து சிந்திச்சு எழுதியிருப்பாங்க, அவங்களோட கற்பனை திறன் வச்சு. அதனால் அவர் வந்து அதெல்லாம் கேள்வி எழுப்புறாரு. இந்த மாதிரி சமூகம் உருப்படணும், சமூகத்தில் பெண்ணடிமைத்தனம் இருக்கக்கூடாது, தீண்டாமையினால் வந்துட்டு பிறப்பால் பிற மனிதரை இழிவுபடுத்தக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃபுல்லாக வந்துட்டு 1920களில் 1930களில் அப்போவே வந்து கேள்வி எழுப்பினார். கிட்டத்தட்ட வந்து 100 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அவர் வந்து கேள்வி எழுப்பினார். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் வந்துட்டு அதை நோண்டி எடுத்துகிட்டு அதில் ஒரு சொல்லை எடுத்துக்கிட்டு ஒரு வரியை எடுத்துக்கிட்டு ஒரு பிட்டு பிட்டாக எடுத்துக்கிட்டு இப்போ நிர்மலா சீதாராமன் பண்ணுறது தான் அவங்களின் அடிப்படையான சீமானும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் நாங்கள் வந்து பெரியாரின் கருத்துக்களை வந்துட்டு ஊன்றி மனதொற்றி வந்து வாசிக்கக்கூடியவர்கள், அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். அதில் வந்து அவர் வந்து எவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு ஆதங்கத்தோடு வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. பெண்கள் வந்துட்டு அவங்களே இப்போ தன்னோட இணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை அவர்களுக்கு வேண்டும், பெண்களுக்கு மறுமணம் என்பது வேண்டும். ஏன்னா இப்படி நிறையா பெண்களை வந்து நீ வந்துட்டு பிள்ளை பெறக்கூடிய எந்திரமாகவே நீ வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன்னா போன ஜென்ரேஷன்லாம் நம்ம பார்த்துருவோம், 10 குழந்தைகள் 12 குழந்தைகள்னு இருக்கும். ஒரு பக்கம் அம்மா வந்துட்டு குழந்தை பெற்று தொட்டில் ஆடியிருப்பாங்க, மகளும் வந்துட்டு கல்யாணம் முடிச்சு குழந்தை பெற்று தொட்டில் ஆடி, ஒரே வீட்டில் வந்துட்டு அம்மாவும் மகளும் தொட்டில் ஆட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி இருக்கிறப்ப தான் ஏன்டா பெண் வந்து குழந்தை பருவம் எந்திரம் அப்படிங்கிற மாதிரியே வச்சுருந்தானா அவளுக்கு கர்ப்பப்பையே வேணாம், அப்படி எதுக்கு கர்ப்பப்பையை அறுத்தெறிங்க அப்படின்னு சொன்னார். அவர் வந்து ஒவ்வொரு இதையும் வந்துட்டு ஒரு கடுமையான ஒரு சொல்லில் தான் சொல்லியிருப்பார். ஏன்ட்டா அந்த அளவுக்கு வந்து சமூகத்தில் வந்து அந்த நேரம் வந்துட்டு பெண்ணடிமைத்தனம், அந்த பிறப்பால் வந்து பிறரை அடிமைப்படுத்தக்கூடிய வேலைகள்லாம் வந்து மண்டி கிடந்துச்சு. அப்போ வந்து அவர் கடுமையாக கேள்வி கேட்டார், கடுமையாக கண்டித்தார். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளையை கண்டிப்பது போல் ஒரு சமூகத்தையே கண்டித்தார். இது யோசிச்சு பாருங்களேன், ஒரு பெரும்பான்மை சமூகத்தை திருத்துவதற்காக துணிச்சலாக கேள்வி கேட்ட பெரியார் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சமூக போராளியாக, ஒரு பெரும்பான்மை சமூகத்தை அப்படியே மூளைச்சலவை செய்து அவர்களுடைய ஓட்டுக்களை பெற வேண்டும் என்று இந்த கீழ்த்தரமான வேலையில் இறங்குறாங்களே இந்த RSS கும்பல், இவங்க சமூக போராளிகளா? நீங்கள் அதெல்லாம் யோசித்து பார்க்கணும். இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் வந்து இந்த கல்வித்துறையில் வந்துட்டு நிதி கொடுக்குற பற்றிலாம் எதுக்கு அவங்களுக்கு கவலை? அவங்க முதல்ல வந்துட்டு அவங்களோட நிதித்துறையை முதல்ல கவனிக்கலாமே. 2014 வந்து மோடி ஆட்சிக்கு வந்தப்போ அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எவ்வளோ இருந்துச்சுன்னா 60.95, 60 ரூபா 95 காசு இருந்துச்சு. அப்போ மோடி என்ன சொன்னார்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னா 40 ரூபாய்ங்கிற அளவுக்கு ஒரு டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு 40 ரூபாயின்னு கொண்டு வருவோன்னாரு. இப்போ என்ன கிழிச்சிருக்காங்கன்னு பார்த்தா 10 ஆண்டுகள் கழிச்சு 86 ரூபா 99 காசாக இருக்குது. 60 ரூபா 95 காசாக இருந்தது 86 ரூபா 99 காசு, அதாவது 87 ரூபாய்க்கிட்ட ஏறி இருக்குது. இப்போ இவர் வந்து 40 ரூபான்னு சவடால் விட்டுட்டு வந்தார் ஆட்சிக்கு. 10 ஆண்டுகளில் பார்த்தா எகிரி எகிரின்னு எகிரிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. மியூச்சுவல் ஃபண்டில் எப்போயுமே வந்துட்டு எனக்கு வந்துட்டு நான் போட்ட தொகையை விட கூடுதலாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன் எப்போயுமே. இப்போ கடந்த ஓராண்டாக பார்த்தீங்கன்னா நான் போட்ட தொகையை விட கம்மியாகுது. ஏன்னா எனக்கு வைத்தறிச்சலாக இருக்குது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டு எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட் சார்ந்து, ஷேர் மார்க்கெட்டில் வந்து அந்நிய முதலீடுகள் நிறையா இருக்கும். அந்நிய முதலீடு எப்போ நிறையா இருக்கும்ட்டா இந்தியாவோட ஸ்திரத்தன்மையை பொறுத்து, இந்தியா ஆட்சியோட ஸ்திரத்தன்மையை பொறுத்து அவங்க வந்து நம்பிக்கையோடு முதலீடு பண்ணுவாங்க. ஆனால் இந்திய ஆட்சியாளர்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதனால லட்சம் கோடி லட்சக்கணக்கான கோடிகளை வந்துட்டு அவங்க வந்து வெளியேற்றிட்டாங்க. அவங்களாம் வெளியேற போயிட்டு ஷேர் மார்க்கெட்டே டவுனில் கிடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வந்துட்டு சுங்கச்சாவடியில் வந்து கொள்ளையடிக்கிறாங்க, ஜிஎஸ்டி வரியில் கொள்ளையடிக்கிறாங்க, இஷ்டத்துக்கு கொள்ளையடிக்கிறாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து வரியெல்லாம் குறைங்க, ஏங்க இப்போ மாற்றி மாற்றி வந்துட்டு மக்களை வந்து வதைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு முடிய மாட்டேங்குது இந்த நிதியமைச்சரால். இப்போ பாருங்கள், இந்த ஏப்ரல் 2ஆம் தேதியிலேருந்து நான் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து கடுமையான வரிகளை போட போகிறேன். ஏன்னா இந்தியாவிலேருந்து எங்களுக்கு வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணுற பொருட்களுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்துட்டு கடுமையான வரி போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ட்ரம்ப்பு சொல்கிறாரு. ஏன்னா அப்போ வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரம்ப்பை கேள்வி கேட்குறதுக்கு இவங்களுக்கு துப்பே கிடையாது. பெரியார் பேரை சொல்லாமல் நீங்கள் பெரியார் பேசுனதுலேருந்து ஒரு பிட்டை எடுத்து போடுறீங்க. ட்ரம்ப்புக்கு பெயரை சொல்லாமல் கூட அவரை கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா மேடம்? நீங்கள் வந்து முதல்ல ஒரு நிதியமைச்சராக இவங்க புக்கை படித்ததுலேருந்தே தெரியுது. ஏதோ ஒரு பிட்டை படிச்சுட்டு அந்த புக்கில் இப்படி தான் எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி தான் இவரோட நிதித்துறையும் அப்படி இருக்கும் போல். நிதித்துறையை முதல்ல கரெக்டாக நிர்வாகம் பண்ண பாருங்கள் மேடம், சரிங்களா? அதுபோக நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நான் என் பையனை கண்டிப்பேன். நீங்கள் தயவுசெய்து எங்கள் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.